ஃப்ரெண்ட்ஸ், ரசத்தை பரிமாறுற முறையும் இருக்குது. நம்ம இப்படி கலக்கி அப்படியே ஊற்றக்கூடாது ரசத்தை. நம்ம எப்பயுமே ரசத்தை இப்படி மேல் வாட்டமாக இப்படி எடுக்கணும். இது யங்கர்ஸுக்கெலாம் தெரியாது, அதனால் சொல்லித்தரேன். அவங்க நிறைய விஷயங்களில் ரொம்ப டேலண்ட்டாக இருப்பாங்க. ஆனால் சமையல் இது மாதிரி விஷயங்களில் திப்பி அள்ளி நம்ம சாப்பாட்டில் ஊற்றிடுவாங்க. இந்த மாதிரி ஊற்றணும் ரசம் ஊற்றுறதா இருந்தால். மற்ற குழம்புலாம் கலக்கிலாம் ஊற்றலாம். ரசம் மட்டும் நம்ம ஒரு கலக்கிட்டு அதுக்கப்புறம் இப்படி எடுக்கணும். இந்த ஊற்று நீர் மாதிரி எடுக்கணும். இப்படி எடுத்து தான் கொடுக்கணும். சூடாகவும் குடிக்கக்கூடாது, ரொம்ப காரமாகவும் குடிக்கக்கூடாது, விக்கல் வந்துடும். Hello friends, good morning friends. நம்ம வீட்டில் இன்றைக்கி ரசம், புளி தண்ணி ரசம். அதுக்கு கொஞ்சமாக புளி. நம்ம வீட்டில் 3 பேர் தான். ஒரு வேளை தாராளமாக குடிக்கவோ சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட, அதாவது ரெண்டாவது மறு சாதத்துக்கு போட்டு சாப்பிடுவோம், அதான் செய்கிறோம். மெயினாக ரசம் மட்டும் செய்யலை. இது ஒரு தக்காளி எடுத்துக்கிட்டேன், பூண்டு, காய்ந்த மிளகா, வரமிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, மிளகு சீரகம், உப்பு, மஞ்சத்தூள். இப்போ நமக்கு டைம் வந்து PM 12:05, 12:05. அது அந்த டைமில் தான் நான் ஆரம்பிக்கிறேன். முதல்ல நான் கொஞ்சம் தண்ணியில் எப்பயுமே புளியை நான் ஊற வச்சுருவேன். ஊற வைக்கிறத விட நம்ம இது மாதிரி கொஞ்சம் சூடு பண்ணி நம்ம புளியை ஊற வைக்கலாம். தக்காளியும் அதை சேர்த்துடலாம். எந்த டைமில் நமக்கு முடிச்சிடறோம்னு பார்ப்போம். ஈஸியாக முடிச்சிடலாம். இது புளி ரசம்ன்றதுனால புளி சுவை தான் கூடுதலாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி ஒரு பழமான ஒரு தக்காளியை நல்லா கீத்து கீத்தாக வெட்டி இது கூடயே போட்டு நம்ம சூடு பண்ணுவோம், கொதிக்க வைப்போம். அதுக்குள்ளே நம்ம மிளகு சீரகம் எல்லாமே எடுத்துக்கலாம். டைமு பாருங்கள், நம்ம 12:05க்கு ஆரம்பித்தோம். எத்தனை நிமிஷத்தில் முடியுதுன்னு பார்த்துக்கலாம். ஒரு 3 பேருக்கான ரசம். புளி ரசன்றதுனால புளிப்பு சுவை தான் கொஞ்சம், புளி தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தக்காளி ரசம்னா நம்ம தக்காளி கூடுதலாக சேர்த்துக்கிட்டு புளியை குறைச்சிக்கிறோம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம் நம்ம வீட்டு சமையலில் ரசத்தை. இன்றைக்கி மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது பாண்டிச்சேரியில். மண்டே 1/12 டிசம்பர். அது காலையிலேருந்து ஆரம்பிச்சிருக்கு. நேற்றுக்கு ஒன்றும் அவ்வளோவா இல்லை, காலையில் கூட பரவாயில்ல. ஆனால் 10 மணிக்கு மேலே ஸ்கூல்லாம் லீவுன்னு விட்டுட்டாங்க. பசங்களாம் நல்லா தெருவில் பந்து விளையாடிட்டு இருந்தாங்க. இப்போ தான் லேசான தூறல் போடுது நம்ம ஏரியாவில், பாண்டிச்சேரியில். இருந்தாலும் குளு குளுன்னு குளிராக தான் இருக்குது ஏரியா. நம்ம ரசம் செஞ்சுருவோம். எந்த சமையல் செஞ்சாலும் ரசம் கொஞ்சம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது இந்த டைமில். ரொம்ப எளிமையான மிளகு சீரகம் ரசம் நம்ம வீட்டில் செய்யறது அப்படியே நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் எப்படி பண்ணுறேன்னு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா நமக்கு நம்ம புளியும் தக்காளியும் கொஞ்சம் நல்லா வேகுது. நம்ம இப்போ அடுப்பை நிறுத்திடுவோம். டைம் பாருங்கள், 12:10 தான். அடுப்பை நிறுத்தி ஆற வைக்க போகிறேன். கொஞ்சம் அதுக்குள்ளே நம்ம மிளகு சீரகலாம். ஒன்று கரண்ட் இல்லைன்னா இந்த உரலில் தட்டி எடுக்கிறோம். கரண்ட் இருந்துச்சுன்னா மிக்சியில் போட்டு எடுத்துடுறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் பவர் இருக்குது. நம்ம மிளகு கொஞ்சம் எடுத்துக்குவோம், சீரகம் கொஞ்சம் எடுத்துக்குவோம். இதில் நாட்டு பூண்டு சின்ன சின்ன பல்லாக எடுத்துங்க, தோலோடு போட்டுக்கலாம். ரசம் வைக்க தெரியும் எல்லாருக்கும் முக்கால்வாசி, இருந்தாலும் நம்ம வீட்டில் செய்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிற சந்தோஷம்தான். இப்போ நம்ம இதை கொஞ்சம் ஒன்று பாதியமாக பல்ஸில் போட்டு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மிளகு ஜீரகத்தை நம்ம இந்த அளவுக்கு பல்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம் பூண்டோட. இது வந்து நம்ம சூடாக கொதிக்க வச்சோம் இல்லையா, அது வந்து சூடாக தான் இருக்குது. அதனால் மத்து போட்டு நான் இதை நல்லா அப்படியே கடைஞ்சிக்கிறேன். இந்த தக்காளியை நான் வெந்ததை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த புளிக்கும் வந்து நம்ம தனியாக எடுக்க போகிறோம். ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம் இதை. வானல் காயுது. டைம் பாருங்கள். கொஞ்சம் சமையல் எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். நம்ம இப்போ அந்த புளியை இந்த சக்கையெல்லாம் புழிஞ்சி எடுத்துட்டோம் தனியாக. இதிலே நான் தக்காளியை கரைச்சிட்டேன். கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாம், அதான் டேஸ்ட்டுக்கு தகுந்தது. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நமக்கு நீங்கள் வாயில் குத்தி பாருங்கள், ரசம் டேஸ்ட்டாக தெரியும். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு இல்லை டேஸ்ட்டு கம்மியாக இருக்குது, ரசம்னா அப்படியே சுவையாக இருக்கணும் அப்படின்னீங்கன்னா கொஞ்சம் இன்னும் ஒரு தக்காளி, பச்சை தக்காளி கூட நம்ம இந்த ஸ்டேஜ்லேயும் கரைச்சிக்கலாம். அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். புளிப்பாக தான் வேணும்னா நம்ம புளியவே கூடுதலாக சேர்த்துக்கலாம். ஸ்டேஜில் நம்ம உப்பு பதம் பார்த்துக்கலாம். நல்லா கரைச்சிக்கணும். இதில் எண்ணெய் லைட்டாக காஞ்சிக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம தாளிச்சிடுவோம். இந்த தண்ணீரை புளி தக்காளி கரைச்சி வச்சுக்கிற தண்ணியை அதில் ஊற்றிடலாம்.
ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கையோட கொஞ்சம் பெருங்காயத்தூளை நம்ம சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அந்த புளி கரைசல் தக்காளி அப்படியே நல்லா கொதிக்குது. இன்னும் மிளகு ஜீரகம் நம்ம போடலை. இது ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம கடைசியாக தான் மிளகு சீரகம் கொத்தமல்லி தழை இதை போட போகிறோம். இதை போடும்போது ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. அதனால் முன்னாடியே நம்ம இது மாதிரி நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டோம்னா ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும், ரசத்துக்கு உண்டான டேஸ்ட்டு. இது நல்லா கொதிக்குது. ஒரு 2 நிமிஷம் கொதிச்சதும் நம்ம அதை போட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் நமக்கு கொதிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம மிளகு சீரகம் கொத்தமல்லி தழை நறுக்கி வச்சுக்கிறது எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு இது ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. அந்த மிளகு ஜீரகம் பூண்டில் இருக்கிற அந்த சாறு வந்து ரசத்தை கொதிக்க விடுறதுனால நமக்கு அதோடைய மெடிசினல் இது போயிடும். நிறைய ரச பவுடர்லாம் இருக்குது, இருந்தாலும் மழை காலத்தில் இப்படி நேரடியான பூண்டு மிளகு சீரகம் போட்டு நம்ம சாப்பிட்றது நல்லது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நேரம் இது கொதிக்க வேணாம். அப்படி ஒரு பொங்கு பொங்கன்னுமே நிறுத்திடுவாங்க. இருந்தாலும் நான் கொத்தமல்லி தழையெல்லாம் போட்டிருக்கோம். அதனால் அது மாதிரி நம்ம ரொம்ப உள்கொதியாக கொதிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த மிக்சியில் கழுவுன தண்ணியை அரைச்ச தண்ணியை இதில் ஊற்றி இதை அமைதிப்படுத்திடுவோம் ரசத்தை. இப்போ அடுப்பை நிறுத்திடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு அருமையான புளி தண்ணி தக்காளி சேர்த்த ரசம் ரெடி ஆயிடுச்சு. இது 12:35. நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றும் பக்கத்தில் வச்சுக்கிட்டு பொறுமையாக செஞ்சு காட்டுறதுனால வருது. இல்லைன்னா நம்மளது தடாலடி சமையல் தான். இதை நான் இதில் மாற்றிக்கிறேன்.